ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம கடலைக்கறி பண்ண போகிறோம். அதுக்கு வந்துட்டு கொண்டக்கடலை வந்து ஊற வச்சுருக்கேன். இது வந்து நான்வெஜ் டேஸ்ட்டில் வந்துட்டு நம்ம இந்த கடலைக்கறி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இதெல்லாமே வேணும். வெங்காயம் வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணியாச்சு. தக்காளி வந்துட்டு நம்ம அதிகமாகவும் சேர்க்கக்கூடாது. சும்மா ரெண்டு தக்காளி மூணு தக்காளி அந்த மாதிரி சேர்த்துக்கணும். நிறையா சேர்த்தோம் அப்படின்னா அது வந்து கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட்டு மாதிரி இருக்கும். அதனால் வந்துட்டு தக்காளி அரைச்சி தான் சேர்க்கணும். அது வந்துட்டு கட் பண்ணி சேர்க்க மாட்டோம். அரைக்கிறதுனால புளிப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். சும்மா ரெண்டு தக்காளி வந்து எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்துட்டு தேங்காய் தேங்காய் வந்துட்டு நம்ம தேங்காய் கூட பொட்டுக்கடலை சேர்த்து அரைச்சி ஊற்றலாம். அப்படி இல்லைன்னா தேங்காய் மட்டும் கூட அரைச்சி ஊற்றலாம். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம வெங்காயம் வதக்குவோம்ல, அப்போயே வந்து நம்ம சேர்த்து விட்டு வந்து அதை சேர்த்துக்கிட்டு வதக்கலாம். அப்படி இல்லைன்னா என்கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இல்லை, அதனால் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா ஒரு நாலஞ்சு பல் பூண்டும் அதுக்கப்புறம் ஒரு துண்டு இஞ்சியும் வந்து தேங்காய் அரைப்போம்ல, தேங்காயோடு வந்து நான் சேர்த்து அரைச்சிட்டேன். ஃபஸ்ட்டு தேங்காய், இஞ்சி பூண்டு இதெல்லாம் வந்து மிக்சியில் போட்டு லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சிட்டேன். இதிலே சேர்த்து தான் நம்ம தக்காளி அரைக்க போகிறோம். தக்காளியும் ஃபஸ்ட்டே சேர்த்துட்டோம்னா தேங்காய் வந்து சரியாக அரைப்படாது. அதனால் தேங்காயை கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த தேங்காய் அரைக்கும் போது பொட்டுக்கடலை வேணும் அப்படின்னா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், நிறையா சேர்க்கக்கூடாது. அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்து கொஞ்சமாக பெருஞ்சம் வந்துட்டு கொஞ்சோண்டு போட்டோம் அப்படின்னா நல்லா வாசனையாக இருக்கும். அதையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. அது குக்கரில் தான் பண்ண போகிறோம். ஏன்னா நம்ம கடலை வந்துட்டு வேகலாம் வைக்கல இல்லை, நம்ம வந்து குக்கரில் போட்டு ஒரே வேக்காடை வந்து வேக வைக்க போகிறோம். எல்லாத்தையும் தாளிச்சு விட்டு கடலை கொட்டி நம்ம வந்து கறி வைக்க போகிறோம். அந்த ப அந்த மாதிரி வச்சோம்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் வந்துட்டு குக்கரை காய வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு பெருஞ்சோம்பு, கறி மசாலா பட்டை, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் வந்து சேர்த்துட்டு சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல தக்காளி இதெல்லாம் வந்து தக்காளி தேங்காய் எல்லாமே அதையும் வந்து நம்ம தூக்கி ஊற்றிட்டு நல்லா அது வந்து கொஞ்சம் பச்சை வாசனை போகணும். அந்த இஞ்சி பூ இஞ்சி பூண்டு பச்சை வாசனை, அதுக்கப்புறம் தக்காளி பச்சை வாசனை, இது போகிற வரைக்கும் நல்லா அந்த வாசனை ஸ்மெல்லு நம்ம வதக்கும் போது நல்லா ஒரு ஸ்மெல் வரும். அப் அந்த ஸ்மெல் வர வரைக்கும் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் தான் மசாலா பொடி சேர்க்கணும். என்ன மசாலா பொடி சேர்த்தேன்னா கொஞ்சமாக குழம்பு மசாலா தூள், அதுக்கப்புறம் கரம் மசாலா தூள் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிட்டேன். அவ்வளவுதான். இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் வந்துட்டு தேவைன்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். என் எனக்கு வந்து குழம்பு மிளகாத்தூள்லேயே மஞ்சத்தூள் இருக்குது, அதனால் நான் மஞ்சத்தூள் வந்து சேர்க்கலை. மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து க கடலை இருக்குது பார்த்தீங்களா, ஊற வச்ச கடலை வந்துட்டு அப்படியே வந்து அள்ளி போட்டுடலாம். அள்ளி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ தண்ணி வந்து தேவையான அளவு ஊற்றணும். ரொம்ப அதிகமாக தண்ணி வைக்கக்கூடாது, கொஞ்சம் மீடியம் சைஸாக தான் வைக்கணும். ரொம்ப திக்காக வேணும் அப்படின்னா நம்ம கடலை அந்த மசாலா எந்த அளவுக்கு இருக்கோ சரிசமமாக வச்சுக்கலாம். கொஞ்சம் தண்ணியோட கொஞ்சம் லிக் லிக்யூடாக கொஞ்சம் வேணும் அப்படின்னா கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கலாம். நான் எனக்கு வந்து கொஞ்சம் லிக்யூடாகவே வேணும், அதனால் வந்து கொஞ்சம் அதிகமாக வச்சுட்டு உப்பு போட்டு குக்கரில் விசில் போட்டு விட்டு ஒரு நாலு அஞ்சு விசில் வந்துச்சு. அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தேன், ரொம்ப கெட்டியாகவும் இல்லை, ரொம்ப தண்ணியாகவும் இல்லை, மீடியமாக சூப்பராக வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் சப்பாத்தி வந்து அவங்க விஜய் வந்து தேய்ச்சி கொடுத்தாங்க. நான் வந்துட்டு சுட்டு சுட்டு எடுத்தேன். எங்கள் வீட்டில் எப்போயுமே நாங்கள் சப்பாத்தி பண்ணுறோம் அப்படின்னா அவங்க தேய்ச்சி கொடுப்பாங்க, நான் வந்து சுட்டு சுட்டு எடுப்பேன். ஏன்னா அது வந்துட்டு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா ஒரே ஆளே தேய்ச்சி ஒரே ஆளே வந்து சுட்டு எடுக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். அதுவும் போல் விஜய்க்கு வந்துட்டு சப்பாத்தி தேய்க்கிறேன்னா ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்துட்டு அவங்க அந்த வேலையை வந்துட்டு எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்போ வந்து சப்பாத்தி சுட்டாச்சு, கடலைக்கறி வச்சாச்சு. எங்கள் வீட்டில் நைட்டு டின்னர் இதுதான். உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு அப்படின்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, டாட்டா, பாய்.